சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் இணைப்பு உள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகிருக்கு. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு உள்ள வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் வணிக வளாகங்கள்னு சொல்லி எங்கெல்லாம் மின் இணைப்பு இருக்கோ அங்கே இருக்க அனைவருக்குமே வந்து பயனுள்ள ஒரு தகவலாக தான் வந்திருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க என்ன தகவல் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். முதல் முக்கிய அறிவிப்பாக வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதாவது மின் வாரியத்தில்னு எடுத்துக்கிட்டோன்னா அங்கே நிறைய செலவுகளை வந்து குறைக்கிறதுக்காகவும் நம்ம மாதம் மாதம் வந்துட்டு இல்லாட்டியும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு மின் மீட்டர் வந்து கணக்கெடுக்கிறதுக்கு வராங்க. அப்போது நிறைய குளறுபடிகள் ஏற்படுறதாகவும் சில வந்து தகவல்கள் வெளியானதை ஒட்டி ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறதா மின் வாரியம் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கான டெண்டரும் கொடுக்கப்பட்டு பணிகளும் வந்து நடந்து வந்துட்டுருக்கு. இப்போது உடனே வந்துட்டு என்னடா கதையாக சொல்லிகிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க, தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபைனலாக பார்க்கும்போது. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தி இருப்பாங்க இல்லையா, ஸோ அதில் மாதந்தோறும் வந்து கணக்கெடுக்கப்படுற தேதி மென்பொருள் வடிவில் பதிவேற்றம் செய்யப்பட்டு தொலைத்தொடர்பு வசதியுடன் அலுவலக சர்வரில் இணைக்கப்படுவதால் குறிப்பிட்ட தேதி வந்ததுமே தானாகவே கணக்கெடுத்து நுகர்வோருக்கு கட்டணம் அனுப்பப்பட்டு விடும். இதற்காக ஃபோர் ஜி அலைவரிசையில் இயங்கும் வகையில் சிம் கார்டு வாங்கும் நடவடிக்கையில் மின்வாரியம் ஈடுபட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் மின் கணக்கீட்டுக்கு புதிய சாஃப்ட்வேர் ஒன்றும் தயாரிக்கப்பட்டு வருகிறது. சிம் கார்டு மூலமாக கிடைக்கும் தொலைத்தொடர்பு சேவையை பயன்படுத்தி மாதந்தோறும் ஆளில்லா மின் பயன்பாடு கணக்கு எடுக்கப்படும் என்றும் மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஸோ ஸ்மார்ட் மீட்டர் மூலமாக வந்து மின் கணக்கெடுக்கிறது வந்து கூடிய சீக்கிரம் விரைவிலே வந்து அனைவருக்குமே வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மூலமாக டைரெக்டாக டைம் ஆயிடுச்சுன்னா அதுவே எவ்வளோ யூனிட் அப்படின்னு கால்குலேட் பண்ணி நம்ம செல்லு அனைவருக்குமே வந்து அனுப்பிச்சி விட்டுரும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதையொட்டி மின் இழப்பை பூஜ்ஜியமாக குறைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மின் வழித்தடம்ங்கிறது அமைக்கப்படணும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு இந்தியா முழுவதுமே பார்த்திங்கன்னா மறுசீரமைக்கப்பட்ட மின் பகிர்மான திட்டம் அது மேலே ஒரு முனைப்பு காட்டி வர்றதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரமாக வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து செயல்படுத்த போகிறாங்க. நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தமிழகம் மத்திய அரசுக்கிட்ட இதற்காக பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது கோடி ரூபாய் வந்து கடனாக வாங்கியிருக்காங்க. அதாவது இந்த நிதியாண்டு இந்த நிதியாண்டுக்குள்ளே வந்துட்டு இந்த திட்டத்தை வந்து நீங்கள் முடிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கடனோட ப்ளஸ் வட்டியும் சேர்த்து நீங்கள் திருப்பி தர மாதிரி இருக்கும். இன்கேஸ் நீங்கள் முடிச்சிட்டிங்க இந்த நிதியாண்டுக்குள்ளே அப்படின்னா நீங்கள் அதை உங்களுக்கு மானியமாக வந்து நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் எதுவுமே காசு தர தேவையில்ல அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து நம்மக்கிட்ட நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்காக வாச்சும் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தையும் இன்னொன்று நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஸ்மார்ட் மீட்டர் அனைத்து இந்த கரண்ட் கம்பம் எல்லாத்துலேயும் வந்து பொருத்தணும் அப்படின்றதையும் வந்துட்டு சீக்கிரமாக செஞ்சு முடிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். கண்டிப்பாக இந்த தகவல் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.